ஓம் நமோ பகவதே வேதாத்ரிய நமக என்ற இந்த மந்திரத்தை அனுதினமும் நாம் ஜபிப்பதன் மூலமாக குருவருளுக்கு பாத்திரமாக முடியும். இந்த மந்திரத்தினுடைய பொருள் என்ன அப்படின்னு கேட்டால், மிகவும் தெய்வீகத்தன்மை கொண்ட புனிதத்தன்மை வாய்ந்த குரு வேதாத்ரி மகரிஷி அவர்களுடைய பாத கமலங்களுக்கு எங்களுடைய பணிவார்ந்த பக்திபூர்வமான வணக்கங்கள் அப்படிங்கிறது தான் இதனுடைய பொருள். ஓம் நமோ பகவதே வேதாத்ரிய நமக என்ற இந்த எளிதான மந்திரத்தை அனுதினமும் நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் நாம் ஜெபித்து கொண்டே வர வர குருவருளுக்கு பாத்தியமாவோம் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஏனென்றால் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமோ நமக என்ற மகாமந்திரம் நீண்ட நெடுங்காலமாக உச்சரிக்கப்பட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மந்திரம். அதையே நாம் நம்முடைய குரு மகானுடைய பெயரை சொல்லி உச்சரிக்கும் பொழுது நமக்கு குருவினுடைய கருணை பார்வை கண்டிப்பாக கிடைக்கும் என்பதில் எள்ளளவும் சந்தேகம் இல்லை. இந்த மகா மந்திரத்தினுடைய பொருள் தெய்வத்தன்மை கொண்ட குரு மகான் அவர்களுக்கு எங்களுடைய பக்தி பூர்வமான வணக்கங்கள் மற்றும் நாங்கள் உங்களை சரண் புகுகிறோம் என்பதாகும்.